ஏய் இறங்கு மச்சி, நாமளும் வண்டியை நிறுத்திட்டு போவோம்.
அம்மா, அம்மா.
என்னையா கதிரு, சாப்பாடு போடவா? கொஞ்சமா ஏயா சாப்பிட்ற? நல்லா வயிற்றுக்கு வாங்கி சாப்பிடியா?
தூங்கும் போது கூட அம்மாவுக்கு என் நினப்பு தான் போல இருக்கு. அம்மா, அம்மா.
என்ன கதிரு குரல் மாதிரி இருக்கு?
அம்மா, கண்ணை திறந்து பாருங்கம்மா.
ஐயா கதிரு, ஐயா வந்துட்டியா சாமி? என்ன பெத்தவரே, நீ இல்லாம எம்பிட்டு கஷ்டப்பட்டுட்டேன்டா. நல்லா இருக்கியா சாமி? நீ வந்ததே கனவா நெசமானு தெரியலடா அம்மாவுக்கு. நல்லா இருக்கியா?
ஏம்மா அழாதீங்க, நான் தான் வந்திருக்கேன். கண்ணை தொடங்கி முதல்ல.
சாமி என்ன பெத்தவரே, உனக்கு எதுவும் இல்லப்பா, நல்லா அங்க பாத்துக்கிட்டாங்களா?
எல்லாரும் என்னை நல்லா பாத்துக்கிட்டாங்கம்மா, எனக்கு எந்த குறையும் கிடையாது.
என்னைய நீ வாரேன்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? திடுதிப்புன்னு வரவும் எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. வாரேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நேரங்களமா எந்திரிச்சு உனக்காக வாய்க்கு ருசியா உனக்கு பிடிச்சதெல்லாம் எடுத்து ஆக்கியிருப்பேன்ல.
ஏம்மா நீங்க அதெல்லாம் செய்யணும்னு ஏதாவது இருக்கா? என்னோட அம்மா.
சரி மச்சி, நீங்க பாருங்க, சீதா வீட்ல தனியா இருப்பா, நான் கிளம்புறேன்.
ஆ சரி மச்சி, நீ பாத்துப்போ.
அப்புறமேட்டுக்கு வரேன்.
கண்ணுக்குள்ளேயே இருந்த சாமி. சரி இரு, அம்மா போய் பால் வாங்கிட்டு வந்துடுறேன், காப்பி வச்சு தரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா, கம்முன்னு இருங்க நீங்க, அது போதும் எனக்கு.
இல்லப்பா, இப்படி தூரத்துல இருந்து வந்திருக்கல.
அதெல்லாம் இருக்கட்டும், ஒரு நிமிஷம் இருங்க. இந்தாங்கம்மா,
என்னையா என்னது இது?
என் அம்மாவுக்காக என்னோட உழைப்புல நான் வாங்கிட்டு வந்தது. இந்தாங்க, இனிமே நீங்க இந்த மாதிரி பழைய சிலையெல்லாம் கட்டக்கூடாது, இந்த மாதிரி பட்டு புடவைங்க தான் கட்டணும். புடிங்க.
எதுக்கியா இதெல்லாம் வீண் செலவியா? உனக்கு ஏதாவது வாங்கிக்கிறத விட்டுப்புட்டு எதுக்கு இவ்வளோ? ஒரு பட்டு புடவை எடுத்துட்டு வந்தா பத்தாத, இத்தனை எதுக்கு?
அம்மா, நான் என் அம்மாவுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். சின்ன வயசுல இருந்து எனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க, என்னை எப்படி எப்படி எல்லாம் வளர்த்திருப்பீங்க. உங்களுக்கு செய்வேன், வேற யாருக்கு செய்வேன்? புடிங்க.
நீ காசு வேற இவ்வளோ இருக்கு.
அது எதுக்கு உங்களுக்கு, நீங்க வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
எப்பா என்னப்பா?
ஏமா அங்க ட்ரைனிங் நேரம் போக மீதி நேரத்துல எல்லாம் நான் சும்மாலாம் இருக்க மாட்டேன். அங்க போயிட்டு அந்த பொருள் எல்லாம் இருக்கும்ல, ஆயுதம்லாம், அதெல்லாம் போயிட்டு தொடச்சு வைக்கிறது, அப்புறம் ரூம் கிளீன் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு புல்லு வெட்டுறதுன்னு என்னால முடிஞ்ச எல்லா வேலையும் போய் அவங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். அதுக்கு எனக்கு அந்த கர்னல் ரொம்ப நல்லவர்னால எனக்காக பார்த்து ஹெல்ப் பண்ணாரு. அவருனாலதான் இவ்வளவும். புடிங்க, இனிமே நம்ம குடும்பத்துக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது. நீங்க அழணுன்ற அவசியமே கிடையாது.
என் பையன் எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டனோ அப்படியெல்லாம் இருக்கா. எனக்கு நம்பிக்கை வந்துருச்சியா, நம்பிக்கை வந்துருச்சு. நீ நல்லா வருவேன்னு நம்பிக்கை எனக்கு வந்துருச்சியா.
நம்பிக்கை வந்துருச்சு, நம்பிக்கை வந்துருச்சுன்றீங்க, ஆனா அழுகையை மட்டும் நிறுத்த மாட்டேங்கிறீங்க. ஏமா இப்போ இதுல வந்துட்டு ஒரு 60,000 பக்கம் இருக்குமா, ஃபுல்லா எல்லா வேலையும் செஞ்சதுக்கு. இப்போ நம்மளோட இடத்துல ஒரு போர் போட்டுடலாம். அதுக்கப்புறம் நான் வரும்போது கால் ஊனி நம்ம அடுத்தடுத்த வேலையை பாத்துக்கலாம், சரியா?
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் ஐயா. நீ முதல்ல போயிட்டு குளிச்சுட்டு வா, நான் போய் தண்ணி சூடு பண்றேன். போயிட்டு கடைக்கு போய் நான் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அம்மா நீங்க ஒண்ணும் பண்ணாதீங்க, அதெல்லாம் நீங்க கஷ்டப்பட்டு எதுவும் செய்ய வேணாம். நானே இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் செஞ்சு தர போறேன்.
நீயா என்னையா சொல்ற?
அம்மா அங்க இருக்கும்போது சமைக்கிற இடத்துக்கும் நான் போவேன். அங்க சமையல் செய்யற இடம்லாம் எப்படி என்னன்னுலாம் பார்த்தேன்னா அங்க அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுவேன். அதனால அவங்களாம் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க எப்படி எப்படி எல்லாம் சமைக்கணும் வைக்கணும்னு. அதனால அங்க எப்படி எல்லாம் சமைக்கிறாங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு சமைச்சு தர போறேன், நீங்க சாப்பிடணும், சரியா? நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன், நீங்க இதெல்லாம் எடுத்து உள்ள வைங்க.
ம் சரியா.
சரி. பொறுப்பு இல்லாமல் சுற்றுறாங்க, பொறுப்பு இல்லாமல் சுற்றுறாங்கன்னு நம்ம எல்லா பசங்களும் எப்படியெல்லாம் திட்டுறோம். அவங்களுக்குன்னு ஒரு நேரங்காலம் வந்துச்சுன்னா அவங்க நம்மளை நல்லா பார்த்துப்பாங்க. அவங்கள ரொம்ப கரிச்சியும் கொட்டக்கூடாது. அவங்களுக்கு அவங்க செய்கிற தப்பை எடுத்து சொன்னால் மட்டும் போதும். எப்படியோ என் பையன் மாறிட்டான், அவன் மேலே நம்பிக்கை வந்துருச்சு. அவன் நல்லா இருப்பான், அந்த நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு.
எப்படியோப்பா இத்தனை மாசத்திலேயே இந்த மாசம் தான் எல்லா வரவு செலவும் குறைஞ்சிருக்குது. இல்லையா எகரும் அதை வாங்கினேன் இதை வாங்கினேன் இதுக்கு அதுக்குன்னு அப்பா மாசம் மாசம் 14,500 அப்படி இப்படின்னு செலவாயிடும். ஆனா இந்த மாசம் தான்ப்பா எப்படியோ கரண்ட் பில்லு அது இதுன்னு எல்லாத்தையும் சேர்த்து 7,500 முடிஞ்சிருக்கு. இன்னும் அடுத்த மாசமும் இன்னும் கொஞ்சம் குறைஞ்சதுன்னா பரவாயில்ல.
பரீட்சைக்கு வேற பணம் கட்டணும். அப்பாட்ட காசு கேட்டா வேற தரமாட்டாரு. 1500 ரூபா தருவாரா என்னன்னு தெரியலையே. அப்பா,
வரவு செலவு பார்க்கும்போது தான்டா அப்பா சொப்பான்ட்டு வருவேன். என்ன
அப்பா, அடுத்த மாசம் பரீட்சை, அதனால காசு கட்டணும். ஒரு 1500 ரூபா கட்டினா தான் எழுத முடியும்.
இந்த மாசம் தான் வரவு செலவுல குறைஞ்சிருக்கேன்னு சந்தோஷப்பட்டேன். சந்தோஷத்துல அப்படியே மண்ணள்ளி கொட்டிட்டானே. ஏன்டா ஏன்டா எனக்குனே வந்து இப்படி தொலைகிறீங்க? காசு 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 காசுன்னு நான் என்ன அச்சு அடிச்சா வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன்?
அதை கொடுத்தாதான்ப்பா எழுதவே முடியும், இல்லைன்னா எழுதவே முடியாது.
ஆமா, எழுதி மட்டும் என்னத்த தள்ள போற? என்ன என்ன சம்பாதிச்சு கொட்ட போறியா? ஒண்ணும் இல்ல. ஏற்கனவே அப்படித்தான் அவளை படிக்க வச்சேன், அம்புட்டு காசை கொட்டி இப்ப அதெல்லாம் வீணாதான் போச்சு. மறுபடியும் எதுக்கு சும்மா வேலை வெட்டிக்கு போனாலாவது காசு கிடைக்கும்.
அப்பா, அந்த ஒரு தடவை மட்டும் கொடுங்கப்பா, இல்லைன்னா எழுத முடியாதுப்பா. இத்தனை மாசம் படிச்சது எல்லாமே வீணா போயிடும்பா.
யாரு உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? தமிழ்ல தானே சொல்லிக்கிட்டு இருக்கு, இங்கிலீஷ் இங்கிலீஷ் சொல்லிக்கிட்டு இருக்கேன். போற வழியில கடகணியில வேலைக்கு ஆள் வேணும்னு கேட்டிருக்காங்க. அங்க நான் கேட்டு வரேன், நாளையில இருந்து வேலைக்கு போ. போனியா மாசம் 10,000 15,000 சொலைய கையில சம்பாதிக்கலாம். அதை விட்டு போட்டு சும்மா காசை கொடுங்க அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு ஏற்கனவே ஒருத்தி படிக்க வச்சு தலையில துண்டை தூக்கி போட்டா இதுல உனக்கும் ஒரு அள்ளி போட சொல்றியா? இனிமேல காசு இல்ல, கம்முன்னு வீட்டோட இரு, அவ்வளவுதான். மாசம் மாசம் காசு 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 காசுன்னு நம்மளையும் நிம்மதியா வாழவே விட மாட்டாங்க போல இருக்கு. காலம் முழுக்க காசு காசுன்னு. இதுக்கு ஏற்கனவே இந்த குடும்பத்துல உள்ளவங்க பேசுற பேச்சுக்கு தண்டசோறு போட்டு அழுகுறேன், இதுல மேற்கொண்டு காசு கொடுக்கணுமா? என்ன
சொன்னீங்கல்ல, இந்த வீட்டில் நான் இருக்கணும்னா வேலைக்கு போற மாதிரி இருந்தா என் சம்பளத்துல பாதியை நான் திங்கிறதுக்கு வீட்டுக்கு கொடுக்கணும்னு. அந்த காசு தான் இந்த காசு.
பரவாயில்லையே, 80 ரூபா சம்பாரிச்சிருக்க.
இந்த வீட்டில் நான் சாப்பிட்றதுக்கு, இந்த வீட்டில் தங்குறதுக்குன்னு சொல்லி 3000 ரூபா அதை தான் கொண்டு வந்து கொடுத்துருக்கேன்.
ஓ, 3000 ரூபாய். அப்பா 6000 ரூபாய் சம்பாரிச்சிருக்க. இது எல்லாரும் சம்பாரிச்சு சம்பாரிச்சு அவங்க அவங்க வச்சுக்கிறது, வீட்டு செலவை நானே பாக்கணும், அப்படித்தானே?
இங்கே பாருங்க, நீங்கள் சொன்னபடி நான் சம்பாரிச்சு கொண்டு வந்துட்டேன். உங்களுக்கு பாதியை கொடுத்துட்டேன், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வார்த்தை பேசக்கூடாது.
ஒரு 3000 சம்பாரிச்சு போட்டு இந்த பேச்சு பேசுற. இந்த வீட்டுக்காக காலம் முழுக்க எம்புட்டு அழிச்சிருக்கேன்னு உனக்கு தெரியுமில்ல?
அதே அளவுக்கு இந்த குடும்பத்துக்காகவும் என் உடல் உழைப்பையும் போட்டிருக்கேன். அதையும் மறந்துடாதீங்க, சரிங்களா? அதை விடுங்க. இப்போ நீங்கள் கேட்டதுக்கு நான் 3000 என் பங்குன்னு கொண்டு வந்து கொடுத்துட்டேன். இந்த வீட்லேயும் நான் கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு தானே இருக்கேன். அதில் நான் செய்கிற வேலைக்கு பங்குன்னு ஒன்று வேணும்ல. அதுக்காக இந்த வீட்டில் இனிமே நான் ஒரு நாள் சமைச்சேன்னா நீங்கள் ஒரு நாள் சமைக்கணும். நான் ஒரு நாள் தண்ணி பிடிச்சேன்னா நீங்கள் ஒரு நாள் தண்ணி பிடிக்கணும். நான் ஒரு நாள் துணி துவைச்சா நீங்களும் ஒரு நாள் துணி துவைக்கணும். நீங்கள் சொன்னீங்கல்ல பங்கு, அதுதான் இந்த பங்கும்.
அப்ப உன் சேலை துணியெல்லாம் நான் துவைக்கணுமா?
காலம் முழுக்க உங்க துணியை நான் துவைச்சேன்ல, நாங்க என்ன கூச்ச நாச்சமா பாக்குறோம்? துவைங்க, அப்பதான் வீட்டோட அருமையும் தெரியும், எங்களோட அருமையும் தெரியும்.
என்ன திமிரா?
தன்னம்பிக்கை, தைரியம். இந்த ஆள் ஒரு ஆள் இங்க நின்று அழுதுகிட்டு இருக்கியா? அம்மா நான் இருக்கேன்டா, வா.
வெறும் 3000 ஓவா காசை கொடுத்துட்டு என்ன அந்த வேலை செய்ய இந்த வேலை செய்யுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா? இதுக்கெல்லாம் நீ அனுபவிப்ப பாத்துக்க. என்ன தங்கம் பாட்டு பாடுறீங்களா?
ஆமா, பாட்டு பாடி கிழிச்சுது.
அப்படியே பார்த்து பார்த்து பாடிட்டே இருங்க, சரிங்களா? அப்புறம் எங்களை மாதிரி நீங்களும் பேச ஆரம்பிச்சிடலாம்.
இது மூஞ்ச பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு தான் வருது.
அத பார்த்துட்டு அப்படியே பண்ணுங்க, சரியா?
கேரே கொஞ்சம் நான் வந்து நில்லு, மறைக்குது ஒண்ணும் தெரியாம.
தங்கம் இங்கிட்டு நவுந்து இருக்காங்க.
பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கு எனக்கு. என்னங்க என்னங்க
ஒண்ணுன்னா அப்படியே விடுறதுல சும்மா மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறது. அன்பு இங்க வாங்கடா சாப்பிடலாம். உடனே வேணாம் வேணாம்னு சொல்லிடுது. கொஞ்சமா சாப்பிடணுமா இல்லையா?
கேரியா நீ எடுத்து சாப்பிடு, மணி ஆகுதுல வேலைக்கு போகணும்ல.
சாப்பிட்றேன்.
அன்பு ஊட்டி விடுறவா சாப்பிடுவ. ஒழுங்காவும் சாப்பிட மாட்டேங்கிற, என்னதான் உன்னை வச்சுக்கிட்டு பண்றதுன்னு எனக்கு தெரியல. வரியா என்ன, வெளுத்து தள்ளிடுவேன், கம்முனு வா.
நம்ம மேல இருக்க கோவத்தை தான் அன்பு மேல காட்டிக்கிட்டு இருக்கா. இது சரிப்பட்டு வராது, இதுக்கு ஒண்ணு பண்ணுவோம்.
ம்ஹும். சரி, இதுதான் சரியா வரும். உமா, உமா, உமா!
சொல்லுங்க.
எதுக்கு இப்ப மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டே இருக்க நீ?
இப்போ நான் தூக்கி வச்சிட்டு இருந்தா மட்டும் என்ன? நான் நினைச்சதெல்லாம் என்ன நடந்துட்டாவா போகுது?
இங்க பாரு, காலையில வேலைக்கும் போது சிரிச்சு வழி அனுப்புனா மட்டும்தான் அன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். இப்படி நீ பாட்டுக்கு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா எனக்குமே போற இடத்துல வேலை செய்ய முடியாது. கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
அதுக்கு நான் இப்போ என்னதான் பண்றது? எனக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு நான் இப்போ சிரிச்சிட்டு இருக்கலாம் மனசு இல்லை.
சரி, அப்ப நான் ஒண்ணு சொன்னா நீ சந்தோஷப்படுவியா?
என்னது?
நீ ஆசைப்பட்ட மாதிரி அதே பள்ளிக்கூடத்துல நம்ம அன்பு குட்டிய சேர்த்துருவோம், சரியா?
என்னங்க, நிஜமாவே சொல்றீங்களா? சேர்த்துருவோமாங்க?
அதானே பார்த்தேன். இந்த பொண்ணுங்களையே நம்ப முடியாதுடா சாமி. அவங்களுக்கு காரியம் ஆகணும்னா மூஞ்ச அப்படியே உம்முனே வச்சுக்கிட்டு இருக்க வேண்டியது. காரியம் சாதிக்கிற மாதிரி வந்தாதான் சிரிப்புன்றதே வருது. ஆ?
அதெல்லாம் விடுங்க, நம்ம அன்பு குட்டியை அங்க சேர்த்துருவோமா?
சரி, சேர்த்துருவோம். உனக்கு அவ்வளவுதானே வேணும், சேர்த்துடலாம். எம்புட்டு பணம் கட்டணும்?
ஏங்க, 30,000 ரூபாய் கட்டுற மாதிரி வருமாங்க.
என்னம்மா இது, ஒரு வருஷத்துக்கா இல்ல 3-4 வருஷத்துக்கா இம்புட்டு பணம் சொல்ற?
அது பெரிய பள்ளிக்கூடம் இல்லைங்க, நல்லா வசதியா இருக்கவங்க தான் அங்க படிப்பாங்க. அதான் அங்கெல்லாம் ரேட் அதிகம்.
சரி, என்னமோ சொல்ற. சரி, காசுக்கு நான் ரெடி பண்றேன்.
ஏங்க, நீங்க கவலையெல்லாம் படாதீங்க. நானும் இனிமே வேலை கிளம்புறேன். ஏன்னா அன்பும் போக ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன் பள்ளிக்கூடத்துக்கு. அப்புறம் நான் என்ன சும்மா தானே வீட்டில் இருப்பேன். வேலைக்கு போனேன்னா ஏதாவது ஒரு காசு வரும், அதை வச்சு ஏதாவது பண்ணிக்கலாங்க.
அட, நீ எதுக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நான் பாத்துக்குவேன்.
ஆமா, நீங்க வீட்டு செலவு பார்ப்பீங்களா, இல்லை அத்தையோட வைத்திய செலவு பார்ப்பீங்களா, இல்லை ஏகப்பட்ட செலவெல்லாம் இருக்கு. அதெல்லாம் பார்க்கணுன்னா ஒரு ஆளால சமாளிக்க முடியாது. ரெண்டு பேரும் வேலைக்கு போனாதான் இந்த காலத்துல எல்லாம் வாழ்க்கையவே ஓட்ட முடியும். அதனால நானும் வேலைக்கு போறேன், நீங்களும் போங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது பண்ணிக்கலாம்.
இருந்தாலும் நீ கண்டிப்பா வேலைக்கு போய் தான் ஆகணுமா?
ஏங்க, நம்ம குடும்பத்துக்காக தானேங்க. போறதுல என்ன குறைஞ்சிருவா போறேன்? நீங்களும் போயிடுறீங்க, அப்புறம் அன்பும் போயிட்டானா நான் மட்டும்தான் சும்மா இருப்பேன். உங்க அம்மா மூஞ்ச பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா ரெண்டு பேத்துக்கும் முட்டிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு வேலை வெட்டி ஏதாவது போய் பார்த்தேன்னா கூட ஏதாவது வருமானம் வரும்ல.
சரி சரி, அப்படின்னா அதுக்கு ஏத்த மாதிரி பாத்துக்கலாம்.
ம், சரிங்க.
சரி, சாப்பிட்டியா?
இல்லைங்க.
அதானே. சரி, நான் போய் சாப்பாடு போட்டு வரேன், சாப்பிட்றியா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். உங்களுக்கு மணி ஆயிடுச்சு, நீங்கள் கிளம்புங்க. நான் கொஞ்சம் துணியெல்லாம் ஊற வச்சிருக்கேன், அதெல்லாம் கசக்கி போட்டுட்டு தான் நான் போய் சாப்பிடணும்.
சாப்பிட்டுட்டு எந்த வேலையா இருந்தாலும் பாரு, சரியா? நான் போயிட்டு வரேன்.
ம், சரிங்க.
பிள்ளையா பிறந்தா நம்ம மட்டும் தான் எல்லா வேலையும் செய்யணும். இந்த எருமை மாடு அவன் பாட்டுக்கு இருக்கிறான், ஒரு வேலை கூட செய்ய மாட்டேங்கிறான். பேசாட்டுக்கு நம்மளும் பையனாவே பிறந்திருக்கலாம். இன்னும் தண்ணி வேற பிடிக்கணும், சாப்பாடு வேற செய்யணும். என்ன வாழ்க்கடா இது.
சீதா,
சீதாவா? இது கதிரோட குரல் தானே?
ஏய் சீதா, எங்க ராசா?
உள்ள.
ஏய் சீதா, ராசா எங்க?
போய் கூப்பிடுறேன்.
எதுக்கு இப்படி ஓடுறானே தெரியலையே.
அச்சச்சோ, காலையிலே வந்து நிப்பாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கலையே. தலையும் சிவல ஒண்ணும் சிவல. ஐயோ ஐயோ ஐயோ. டேய் அண்ணா, டேய் அண்ணா. இவ ஒருத்திடா, காலையில எந்திரிச்சா பூண்டை வாங்கிட்டு வா, வெங்காயத்தை வாங்கிட்டு வா, பாடா படுத்துவா. என்ன? டேய் அண்ணா, அவங்க வந்திருக்காங்க. அவங்களா? யாரு? அதான் அவங்கடா. ஐயையே, யாரு என்ன பாப்பா? ஐயோ, வெளிய தான் நிக்கிறாங்க, நீ போ. ஓ, எவனே தெரியல. நீ வேற. அம்மா என்னன்னு சொல்லி அனுப்ப வேண்டியதானே? ரொம்ப கஷ்டப்படாத, வீட்டு வேலை செய்யறதுக்கு தான் உனக்கு வலிக்குது. வெளிய நின்னு பாக்குறது கூடவா வலிக்குது? போடா, ரொம்ப நேரம் நின்னுட்டு இருக்காங்க. ஐயையே, இவ பாடா படுத்துவாடா சாமி. இவ கூட பிறந்ததுக்கு பதிலா வேற யார் கூடயாவது பிறந்திருக்கலாம். பாடா படுத்தி எடுக்கிறான். நம்மளும் எட்டி பாப்போம்.
அவங்க அண்ணனை கூப்பிடுன்னு சொன்னேன். கூப்பிட போனாலா இல்ல அவங்க அண்ணனை தூங்க வைக்க போனாலான்னு தெரியலையே. எம்புட்டு நேரம்.
ஏய் மச்சி, நீயாடா?
ஆமா மச்சி, நானா.
அவங்க வந்திருக்காங்க, அவங்க வந்திருக்காங்கன்னு நான் யாரு என்னன்னே தெரியல. நீனு சொல்லாம அவங்க அவங்கன்னு எவன்டா அவன் பாடா படுத்துறான் காலங்காத்தால நினைச்சிட்டேன் மச்சி.
நீ நினைப்பேன்னு எனக்கு தெரியும் மச்சி.
சரி மச்சி, இப்ப என்ன பண்ணணும்?
டேய், அம்மா என்னதான் தனியா இருக்கும்போது எல்லாத்தையும் சாப்பிட்டாலும் வச்சாலும் நான் வந்தேன்னா தான் அவங்களுக்கு நிம்மதியான சாப்பாடு. அதனால போயிட்டு கொஞ்சம் நான்வெஜ் அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்துடலாம். கொஞ்சம் வரியா?
சரி மச்சி, போலாம்.
தங்கச்சி எதுவும் சொல்லாதுல்ல, சொல்லிட்டு வாடா.
அவ கிடக்குறா டூமாங்கோழி, நீ வண்டி எடு மச்சி.
சீதா, எதுவும் நினைச்சுக்காத, உங்க அண்ணனை கடை வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
ஆத்தி, ஏன் சீதாவா அப்படி சொல்றது? ரொம்ப சந்தோஷம். சரி சீதா, போயிட்டு வந்துடுறேன். வாய் முட்டு போடா. மத்தவங்க முன்னாடி நம்மள அசிங்கப்படுத்துறதே இவளுக்கு வேலையா போச்சு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி